ஞானேஸ்வரரின் அற்புதங்கள் தொடர்கிறது. அதுவரை பொறுமையாக இருந்த ஞானேஸ்வரர் பொங்கி எழுந்தார். பந்தலுக்கு முட்டு கொடுத்திருந்த மூங்கிலை உருவினார். சிலம்பம் ஆட ஆரம்பித்து விட்டார். மகாவிஷ்ணுவின் சக்கரம் போல் மூங்கில் சுழன்றது. ஐயோ அம்மா அப்பா என்ற அலறல் சத்தம் எங்கும் பேசியவர்களெல்லாம் ஓடி ஒளிந்தனர். கிழவனை அடித்த சூரர்களே, இந்த சிறுவனிடம் உங்கள் கைவரிசையை காட்டுங்கள் என சீறினார். பாரத யுத்தத்தில் பீஷ்மரின் அம்புகள் தரும் தொல்லை தாங்காமல் இந்த கிழவனை ஒழித்து விடுகிறேன் என சக்கரத்தை சுழற்றி கொண்டு ரதத்திலிருந்து குதித்த பார்த்தசாரதியை போல் இருந்தார். அப்போது தமையன் நிவர்த்திநாத், ஞானேஸ்வரா சாந்தமடைந்து விடு, பொறுமையை வரவழைத்துக் கொள் என்று அவரை சமாதானப்படுத்தினார். பின்னரே சாந்தமாகி தாத்தாவை மயக்கம் தெளிவித்து வீட்டுக்கு அழைத்து வந்தனர். அடிப்பட்டவர்கள் சும்மா இருப்பார்களா? வழக்கு அரசவைக்கு வந்தது. சீதோபந்துதான் படுக்கையில் கிடக்கிறாரே. ஞானேஸ்வரர் மட்டும் விசாரணைக்கு வந்தார். ஞானேஸ்வரரிடம் வழக்கின் விவரங்களை தெளிவாக கேட்டறிந்து கொண்டான் மன்னன். பிறப்பினால் மட்டும் ஒருவன் உயர்ந்து விடுவதில்லை, செயல்களினாலே அவன் மதிக்கப்படுகிறான். என் தந்தை மது அருந்தினாரா? மாமிசம் உண்டாரா? பிற பெண்களை கற்பழித்தாரா? எதுவும் இல்லையே. குருவின் ஆணைக்கு கட்டுப்பட்டு நடந்தார். வாமனனாய் தவம் வேடம் கொண்ட மகாவிஷ்ணு கண்ணனாய் அவதரிக்கும் போது பல மனைவிமார்களை மணக்கவில்லையா? எது முரண்பாடு? பக்தர்கள் தரும் சமாராதனை வாமனனாய் அவதரித்த விஷ்ணுவுக்கா, கண்ணனாய் அவதரித்த நாராயணருக்கா, அல்லது பத்மாவதியை மணந்து கொண்ட ஸ்ரீனிவாசனுக்கா? அரசன் ஆடாது அசங்காது சிலை போல ஞானேஸ்வரன் வீராவேச்ச பேசுகளை கேட்டான். பிறகு வேதியர்களை நோக்கி, அரசன் குற்றம் காண்பதை தொழிலாக கொண்டவர்களின் வழக்கு இது. வெறும் மந்திரங்களை மனப்பாடம் செய்து ஒப்பிப்பவர் எல்லாம் உயர்ந்தவர்கள் இல்லை. உங்களோடு உட்கார்ந்து சமபந்தி போஜனம் செய்ய இக்குழந்தைகளுக்கு அருகதை இல்லை என்கிறீர்கள். இது நிஜம்தான். இந்த 8 வயதில் 80 வயது அனுபவத்தோடு பேசும் இவன் கால் தூசிக்கும் நீங்கள் ஈடாக மாட்டீர்கள். அப்படி இருக்க அவன் உங்களோடு பந்தியில் உட்கார்வது எப்படி பொருந்தும்? அறிவையும் ஆற்றலையும் கண்டு பொறாமைப்படுவது தவறு. குழந்தைகளையும் கிழவரையும் அடித்து பாபத்தை சேமித்துக் கொண்டீர்கள். பொய் வழக்கு ஜோடிப்பவர்களுக்கு ஒரு முறைதான் மன்னிப்பு என்பது தெரியும் அல்லவா என்று மடை திறந்தாற் போல் பேசவும் வெட்கி தலைகுனிந்து வேதியர்கள் சென்று விட்டனர். கிழிந்த ஆடையும் நலிந்த உடலும் கொண்ட ஞானேஸ்வரனை கட்டி அணைத்து முத்தமிட்டு மகிழ்ந்தார் மன்னர். பின் ஏராளமான பொன்னும் பொருளும் பரிசாக கொடுத்து ஒரு பல்லக்கில் ஏற்றி குழந்தையை நாட்டிற்கு அழைத்து வந்து மகிழ்ச்சியோடு இருங்கள் என்று அனுப்பி வைத்தார். எல்லோரும் எப்படியெல்லாமோ அழைத்தும் விடோபா வர மறுத்துவிட்டார். ஞானேஸ்வரும் நிவர்த்திநாத்தும் எப்படியாவது அழைத்து வந்து விடுவதாக சொல்லி காட்டில் தங்கிவிட்டனர். சமாதி கலைந்து எழுந்த விடோபா தன் மடியில் அமர்ந்திருந்த ஞானேஸ்வரரை பார்த்தார். குழந்தாய், நீ உன் தாத்தா அம்மாவுடன் போகவில்லையா என அன்புடன் கேட்டார். அவர்களோடு இவ்வளவு நாட்கள் இருந்து விட்டேன், உங்களோடு கொஞ்ச நாள் இருக்கின்றேன் என்றான் நானா.
இங்கே காட்டில் சமைத்த சமைத்த உணவில்லை, நல்ல உடை இல்லை. புலியும் சிங்கமும் நரியும் ஓநாயும் பாம்பும் கரடியும் உலாவும். உங்களுக்கு பயமாய் இருக்காயதா? அந்த கேள்வியை விடோபா கேட்க, நாங்கள் ஊருக்கு திரும்ப வேண்டுமென்றால் நீங்கள் வந்தால்தான். உங்களுக்கு இல்லாத வசதிகள் எங்களுக்கு வேண்டாம். உங்களை கடிக்கும் பாம்பும் புலியும் எங்களையும் கொல்லட்டும். நாட்டில் மட்டுமென்ன, மனித வடிவில் புலியும் நரியும் ஓநாயும் பாம்பும் நடமாடிக்கொண்டுதான் இருக்கின்றன. பயமில்லாத இடம் ஏது? ஞானேஸ்வரர் கேட்க திகைத்தார் விடோபா. இதையெல்லாம் பேச இவன் எங்கு கற்றான்? என்ன சாதுரியமான வாதம், நவமான ஓமையல். நான் சுட்டமண், நீங்கள் பச்சை மண், இரண்டும் ஒட்டுமாய் விடோபா தர்க்கித்தார். அவர்களோடு பேச பேச விவாதம் செய்ய ஆசை வளர்ந்தது. கங்கையிலே பாத்திரம் கழுவுவதனால் கங்கை அசுத்தப்படாது, பாத்திரம்தான் முன்னிலும் புனிதமடையும். காற்றிலே தூசி வருகிறது என்று காற்றை வெறுத்தவர் எவரும் இல்லை. ஜனகன் அரசாட்சியில் இருந்து துறவியாய் வாழவில்லையா? மக்கள், மனைவி இவர்கள் நடுவிலும் சலனமற்று வாழ்ந்து காட்டுவதே உமக்கு மகிமை. இப்படி கூறி நிவர்த்திநாத்தையும் ஞானேஸ்வரோடு சேர்த்து அணைத்து கொண்டார் விடோபா. இரண்டாம் முறையாக மைந்தர்களுடன் அலங்காவதியை அடைந்தார் விடோபா. அரசன் செய்தி அறிந்து விடோபாவுக்கு அழைப்பு அனுப்பினான். விடோபாவிடம் பல உபதேசங்கள், தத்துவ விளக்கங்கள், யோக சாதனைகள் பற்றி தெரிந்து கொண்டான். விடோபா குடும்பத்தினர் அரசனிடம் பெற்று வரும் சலுகைகளையும் மதிப்பையும் கண்டு பொறாமைப்பட்ட வேதியர்கள் 20 பேர் சேர்ந்து பைரணபுரியில் இருக்கும் ராஜகுருவுக்கு விடோபா துறவரம் ஏற்ற பின் இல்லறம் புகுந்தது 4 பிள்ளைகள் பெற்றதையும் அவர்களை தாங்கள் தள்ளி வைத்திருப்பதையும் ஞானேஸ்வரன் தங்களை அடித்ததையும் அரசன் ஓர வஞ்சகமாக தீர்ப்பு வழங்கினான் என்றும் 1க்கு 10 எழுதி அனுப்பினார்கள். ராஜகுரு இதனால் கொதித்து போயிருந்தார். அரசன் மந்திரியிடம், அமைச்சரே, இவ்வூர் அந்தணர்கள் விடோபாவை தள்ளி வைத்தது மகா பாவம். அவரை தங்களில் ஒருவராக ஏற்று நடத்த வேண்டும் என நம்ம ராஜகுருவிடம் அத்தாட்சி பத்திரம் வாங்கி வாரும் என்றவர் விடோபாவிடம், சுவாமி, உங்கள் மைந்தர்களை அழைத்து கொண்டு மந்திரியாரோடு பைரணபுரி சென்று வருக. நமது ராஜகுரு சில வேதாந்த ஆராய்ச்சிகளுக்காக அங்கே தங்கியிருக்கின்றார். உம்மையும் குழந்தைகளையும் காண ஆவலாக உள்ளார் என்று மட்டுமே சொல்லி வைத்தார். எல்லோரும் பைரணபுரி வந்து சேர்ந்தனர். ஓலையை ராஜகுருவிடம் சேர்ப்பித்தார் அமைச்சர் ராஜகுரு. இவர்கள் தள்ளப்பட வேண்டியவர்களே, அதுவே நியாயம் என சாதித்தார். இப்படி ஒவ்வொருவருக்கும் பரிதாபம் காட்டினால் நாட்டிலே போலி துறவிகள் நிறைந்து விடுவார்கள் என குத்தலாக பேசினார் ஞானேஸ்வரர். பாவமே செய்யாத மனிதர்கள் உலகில் கிடையாது. கண்ணப்பர் கொடுத்த மாமிசத்தை உண்டதால் சிவன் கீழ்குலமா? பிள்ளைக்கறி சமைக்க சொன்னதால் கொலைகாரனா? தந்தை சொற்படி தாயை வெட்டியதால் நீங்கள் பெருமாளை வெறுத்து விட்டீர்களா? மந்தியிடம் பிட்டை யாசித்ததால் சிவன் பிச்சைக்காரனா? கோபிகளிடம் பக்தியை உணர்ந்த சேலையை ஒழித்த கண்ணன் பெண் பித்தனா?
அதெல்லாம் நிஜமென்றால் என் தந்தையும் வேடதாரிதான் என்று வாதமிட்டார் விடோபா. ஞானேஸ்வரா, எழுந்திரு, நாம் போவோம். பகவான் செயல்களுக்கு காரண காரியம் கற்பிக்கும் அளவு நாம் பெரியவர்கள் அல்ல. வரட்டு வாதங்கள் ஞானமாகாது என்று கூறி புறப்பட்டு விட்டார். நாய் குரைப்பதினால் சூரியன் ஒளி மங்கிவிடாது. வாதங்களைக் கண்டு அச்சம் செய்ய தெரியாதவன் தான் அஞ்சுவான். அரசனது ஓலைக்கு பதில் வாங்காமல் வரமாட்டேன் என்றார் ஞானேஸ்வரர். இருந்த இடம் விட்டு அசையாமல். குருவுக்கு ஒரே ஆத்திரம். சாமியார் பெற்ற துஷ்டா, என்னை நாயென்று தூஷிக்கும் உன்னோடு பேச நான் தயாரில்லை, ஓடிவிடு, மன்னனுக்கு பதில் உன்னிடம் தரமாட்டேன் என சீறினார். பிரம்ம குலத்தில் பிறந்த ராவணன் செயலினால் எவ்வளவு பெரிய துன்மார்க்கனாயிருந்தான். இரண்யகசிபுவின் மகன் பிரகலாதன் கெட்டவனாயிருந்தானா? உக்கிரசேன மகாராஜா கம்சனை பெற என்ன பாவம் செய்தார் என்ற நிவர்த்திநாத் கொதித்து பேசினார். இப்படி சகோதரர்களின் ஆணித்தரமான உபமானங்களினால் வாதம் வலுத்தது. எதிர்த்து வாதம் செய்ய திறமையற்ற குருநாதருக்கு கோபம் மேலிட்டு சிறுகளை துச்சமாக பேசினார். ஞானேஸ்வரன் தெருவில் போய்க் கொண்டிருந்த ஒரு எருமையை காட்டி, உங்களோடு தர்க்கிப்பதை விட இந்த எருமையோடு தர்க்கித்தாலும் பலன் உண்டு. வேதங்களையும் புராணங்களையும் முழுக்க கற்றவர்கள் இப்படி பொருந்தாத விதண்டாவாதம் செய்ய மாட்டார்கள் என்றார். குருநாதர் சினம் தலைக்கேற, உண்மைதான், இனம் இனத்தோடு உன்னோடு பேசும் அறிவு அதற்கு மட்டுமே உண்டு என்றார். இந்த எருமையின் நாணத்தில் 1000ல் ஒரு பங்கு கூட இல்லாத உமக்கு குருவிடம் ஒரு கேடா எப்படி ஞானேஸ்வரர் சொன்னதும் கூட இருந்த அந்தணர்கள் கொதித்தனர். அடே துஷ்ட சிறுவனே, எங்கள் குருவை கேவலப்படுத்தியதற்கு அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், அல்லது இந்த எருமையை பேச வைக்க வேண்டும், இல்லையில் இங்கேயே உனக்கு சமாதி கட்டி விடுவோம் என்று சொன்னார்கள். ஒருவன் எருமையை கட்டி இழுத்து வந்தான். கூட்டத்தை கண்டு அது திமிரி குதித்தது. ஞானேஸ்வரர் எழுந்து அதன் தலையில் கை வைத்தார். என்ன ஆச்சரியம்! மௌனமாய் ஆடாது அசங்காது நின்று அவரை பார்த்தது எருமை. எருமையோ, பிராமணன் என்பவர் யார்? இவருக்கு தெளிய வைப்பாய் என்றார் ஞானேஸ்வரர். வாதம் வலுத்ததுமே கூட்டம் கூடிவிட்டது. மேலே என்ன நடக்கப் போகிறதோ என அனைவரும் மூச்சடக்கி நின்று கொண்டிருந்தனர். எருமை அருமையான சம்ஸ்கிருத ஸ்லோகங்களை கூறி அழகாக விளக்கம் அளித்தது. 4 வேதங்களின் அர்த்தத்தையும் கூறியது. சென்ற பிறவிகளில் செய்த பாப புண்ணியங்களின்படி மனிதனுக்கு குலம் அமைகிறது. பிராமண குலத்தில் பிறந்திருக்கிறோம் என்று மகிமையை புரிந்து கொண்டு கர்மங்களையும் ஒழுங்காக செய்து வேதங்களை படித்து தான தர்மங்கள் பட்டவனை உடலாலோ பொருளாலோ எப்படி வேண்டுமானாலும் செய்து நல்லது கெட்டவர்களுக்கு பயந்து வாழ்பவன் பிராமணன். பிராமண குலத்தில் பிறந்தாலும் மதுமாமிசம் உண்டு தீய வழிகளில் பொருள் சேர்த்து பிறரை மோசம் செய்து வாழ்பவனுக்கே மறுபிறவி கீழ்குலமாக அமைகிறது. விதியை தீர்மானிக்கும் பகவான் பாரபட்சம் காட்டுவதில்லை. நாரதர் தாசி வயிற்றில் பிறந்தவன் தான் தவத்தால் பிராமணனானார். நடனமங்கை ஊர்வசியின் பிள்ளையான வசிஷ்டர் தவத்தால் பிரம்ம ரிஷியானார்.
தாயின் கற்பத்திலிருந்து வந்த ஸ்ரீ சவுக்கர் தவத்தாலும் வேதத்தாலும் பிராமணரானார். செம்படவ நங்கைக்கு பிறந்த வியாசர் மகாபாரத காவியத்தையும் 18 புராணங்களையும் இயற்றினார். அதனால் பிறப்பு குலத்தை நிர்ணயிக்காது. இப்படி கூறி முடித்தது எருமை. எருமையின் பேச்சு நின்று வெகு நேரம் ஆகியும் கூடியிருந்த எவரும் அசையவில்லை. குருநாதர் உட்பட உணர்வுக்கு வந்ததும் வாமனனைப் போல அகஸ்தியரை போல உருவத்தில் சிறிவனாய் இருந்தாலும் நாணத்தில் மகான் என்று பலர் வணங்க, ஞானேஸ்வரர் நமஸ்கரிக்க தகுந்தவன் ஆண்டவன் ஒருவனே. எத்தனை வேதம் படித்தாலும் தர்க்க நாணம் இருந்தாலும் மனிதன் தெய்வத்துக்கு சமமாக முடியாது என அவர்களை தடுத்து விட்டார். இவன் சித்து வித்தைகள் கற்றவன் என்றனர் சிலர். இவன் சூனியக்காரன் மந்திரவாதி என்றனர் சிலர். எங்கள் குருநாதரை அவமானப்படுத்த செய்த சூழ்ச்சி என்று தூற்றினர் அவரை சார்ந்த வேதியர்கள். எத்தனை திருப்பங்குதங்கள் நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளாத மந்த புத்தி படைத்தவர்கள் இவரை புகழ்ந்தவர்கள் வீட்டு திதி காரியங்களை செய்ய மறுத்தனர். அவர்கள் இவரிடம் முறையிட இவர் அவரவர் வீட்டு இறந்த மூதாதையர்களே வந்து சாப்பிட வைத்தார். தாமே திவச காரியங்களை செய்து கொடுத்தார். தாமே வழியை செய்து அனைவரையும் பக்தராக்கினார். 28 அபங்கங்கள் கொண்ட ஹரிபாட் என்ற நூலையும் 10,000 குறள் கொண்ட ஞானேஸ்வரி என்ற நூலையும் அமிர்தானுபவம் என்ற அத்வைத சைவ வேதாந்த காவியமும் இயற்றியிருக்கிறார். பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம் என்ற 3 வகையான அவரவர் மன ஈடுபாட்டுக்கு தகுந்தபடி உபதேசித்தார். பிறகு ஒரு நாள் தன் சீடர்களை அழைத்து, நான் வந்த காரியம் முடிந்து விட்டது. இயன்றவரை பகைமையை ஒழித்து பக்தியை பயிர் செய்து விட்டேன். இன்றைக்கு நான் தியானத்திற்கு உட்கார்ந்ததும் என்னை சுற்றி செங்கற்களை அடுக்கி மண்கனை பூசி விடுங்கள். ஐயோ சுவாமி, இதென்ன கொடுமை என அவர்கள் வருத்தத்துடன் கதற, என் ஆயுள் இன்றோடு முடிகிறது. இது என் கட்டளை. மரண அவஸ்தைப்பட்டு நான் துறக்க வேண்டும் என்று உங்கள் விருப்பமா? அல்லது இந்த உடலை ஈயம் எறும்பும் மொய்க்க வேண்டும் என்ற ஆசையா? இருமலும் காய்ச்சலும் வந்து உயிர் போவதை பார்த்த பின் தான் உங்களுக்கு சமாதி கட்ட சம்மதம் ஏற்படுமா? அவர் சொல்லிக் கொண்டே போனார். பூனாவிற்கு 18 மைல் தொலைவில் ஆனந்தி என்ற சின்ன ஊரிலே இவர் சமாதி அடைந்தார். இங்கே விவாகம் செய்விப்பதாய் வேண்டிக் கொண்டவர்களுக்கு விரைவில் திருமணமாகிவிடும். உடல் நோயுற்றவர் பிழைத்து விடுவர். மரண கண்டங்களை தாண்டி விடும் வல்லமை ஞானேஸ்வரர் சமாதிக்கு இருக்கிறது. அதனால் இது மிக புனிதமாக தோவலா ஆனந்தி என வழங்கப்படுகிறது. இத்துடன் ஞானேஸ்வரர் அற்புதங்கள் முடிந்தது.